ஓம் நம சிவாய, சிவாய நமக. தேவ் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய 2024 வருடம் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் உங்களுக்கு வெற்றி ஆண்டாகவும் உங்களுக்கு அனைத்து சகல நன்மைகளும் நல்ல உடல் ஆரோக்கியமும் மன நிறைவும் மன நிம்மதியும் பண வரவும் கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். அன்பர்களே, இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் முதன் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க இன்றைய பதிவை பார்க்கலாம். 01/01/2024 திங்கள் கிழமை இன்றைய ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். மேஷம் முதல் மீனம் வரை உண்டான 12 ராசிக்காரர்களுக்கும் சுப மற்றும் அசுப பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். முதலாவதாக மேஷம் ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷமான சூழல் இன்று உங்களுக்கு ஏற்படும். மனதளவில் இருந்து வந்த தயக்கங்கள் நீங்கும். உணவு விஷயங்களில் கட்டுப்பாடு அவசியம் இருக்க வேண்டும். கணவன் மனைவிக்குள் புரிதல் அதிகரிக்கும். வணிக நடவடிக்கைகளில் உங்களுக்கு லாபம் உண்டாகும். கற்பனைகளை குறைத்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் ஆர்வம் பிறக்கும். எதிர்பார்த்த நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று உங்களுக்கு ஆர்வம் மேம்படும் நாளாக இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று தயக்கத்தை தவிர்க்க வேண்டும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல புரிதல்கள் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய ஆர்வம் பிறக்கும். அடுத்ததாக ரிஷபராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் இன்று கைகூடும். பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். தனவரவுகள் தேவைக்கேற்ப இன்று உங்களுக்கு வந்து சேரும். அறிமுகம் இல்லாதவர்களிடம் கவனமாக இருப்பது நல்லது. விலகி நின்றவர்களிடம் விரும்பி வருவார்கள். இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நன்மை தரும். வியாபாரத்தில் செழிப்பான வாய்ப்புகள் கிடைக்க பெறுவீர்கள். நன்மை நிறைந்த நாளாக இன்று உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று கவனமாக இருக்க வேண்டும். மிருகசிரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல வாய்ப்புகள் உண்டாகும்.
அடுத்தது மிதுனம் ராசி அன்பர்களுக்கு எதிலும் தீர யோசித்து முடிவு செய்வது நல்லது. விட்டு கொடுக்கும் மனப்பான்மையை வளர்த்து கொள்வது உங்களுக்கு நன்மை தரும். கடன் பிரச்சனை தீர ஆலோசனைகள் இன்று உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் ஒப்பந்தம் சாதகமாகும். எதிர்பார்த்த வேலைகள் இன்று நிறைவேறும். உண்ணும் உணவில் கவனமாக இருக்க வேண்டும். பெரியோர்களிடத்தில் பொறுமை அவசியம். பெருமை நிறைந்த நாளாக இன்று உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மிருகசிருஷம் நட்சத்திரக்காரர்கள் இன்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய ஒப்பந்தங்கள் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பொறுமையாக இருக்க வேண்டும். அடுத்ததாக கடகம் ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தை பற்றிய எண்ணங்கள் இன்று உங்களுக்கு மேம்படும். உறவினர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வாகன பயணத்தில் நிதானமாக செல்ல வேண்டும். வெளிவட்டார தொடர்பு அதிகரிக்கும். எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். வழக்கு சார்ந்த விஷயங்களில் சாதகமான தீர்ப்பு இன்று உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் திறமைகள் வெளிப்படும். பக்தி நிறைந்த நாளாக இன்று உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல எண்ணங்கள் உண்டாகும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய தொடர்புகள் உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று திறமையை வெளிப்படுத்தும் நாளாக அமையும். அடுத்ததாக சிம்மம் ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாள் எதிர்பார்ப்பு இன்று பூர்த்தியாகும். செலவுகளை கட்டுப்படுத்த முயற்சிக்கவும். திருமண பேச்சுவார்த்தை உங்களுக்கு சாதகமாக முடியும். உத்தியோகத்தில் மாற்றமான சூழல் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். மறைமுக பிரச்சனைகள் குறையும். கூட்டாளிகள் பற்றிய புரிதல் இப்பொழுது அதிகரிக்கும். அமைதி நிறைந்த நாளாக இன்று உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும் நாளாக அமையும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய மாற்றமாக உண்டாகும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பிரச்சனைகள் குறையும் நாளாக இருக்கும். அடுத்ததாக கன்னிராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது. வெளி உணவுகளை தவிர்ப்பது உங்களுக்கு நன்மை தரும். அக்கம்பக்கம் இருப்பவர்களின் ஆதரவு இன்று மேம்படும். மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். வியாபாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் இன்று ஏற்படும். பெற்றோர்களின் வழியில் ஆதரவு கிடைக்கும். தெய்வ வழிபாடு உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும். முயற்சி மேம்படும் நாளாக இன்று உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் வெண் மஞ்சள்.
உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று குடும்பத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நண்பர்களின் எதிர்ப்புகள் நீங்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல ஆதரவு கிடைக்கும் நாளாக அமையும். அடுத்ததாக துலாம் ராசி அன்பர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். அதிகார பதவியில் இருப்பவர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். பிரச்சனைகளின் காரணத்தை இன்று கண்டறிவீர்கள். நெருக்கமானவர்களிடம் கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். அயல்நாட்டு பயண வாய்ப்புகள் இன்று கிடைக்கும். சுபகாரிய எண்ணம் கைகூடி வரும். வியாபாரத்தில் பிரபலமானவர்களின் அறிமுகம் உங்களுக்கு ஏற்படும். தனம் நிறைந்த நாளாக இன்று இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீலம். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பான நாளாக இன்று இருக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் இன்று ஒற்றுமையுடன் இருப்பீர்கள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய அறிமுகம் உண்டாகும். அடுத்ததாக விருச்சிகம் ராசி. குடும்பத்தில் முக்கிய முடிவுகளை இன்று எடுப்பீர்கள். வெளிநாட்டு பயணம் சார்ந்த சிந்தனை மேம்படும். பக்தி எண்ணம் அதிகரிக்கும். நண்பர்களின் வழியில் அனுசரித்து செல்வது நல்லது. அடுத்தவர்கள் பற்றிய சிந்தனைகளை தவிர்க்கவும். எதிரிகளின் பலம் மற்றும் பலவீனம் அறிந்து செயல்படுவது உங்களுக்கு நன்மை தரும். புதிய முதலீடுகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அசதிகள் விலகும் நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய சிந்தனை மேம்படும். அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது நல்லது. கேட்டை நட்சத்திரக்காரர்கள் இன்று செல்லும் இடத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக தனுசு ராசி அன்பர்களுக்கு நினைத்த காரியம் எண்ணிய விதத்தில் இன்று முடியும். உத்தியோகத்தில் உயர்வு உண்டாகும். ஜாமீன் விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. வேலைக்கான முயற்சிகள் இன்று ஈடேறும். மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய அனுபவம் உண்டாகும். உறவினர்களால் மதிப்பு மேம்படும். பாசம் நிறைந்த நாளாக இந்நாள் இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல உயர்வு உண்டாகும். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் இன்று சிந்தித்து செயல்படுவது நல்லது. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அடுத்தது மகரம் ராசி அன்பர்களுக்கு முக்கிய முடிவுகளில் பொறுமை வேண்டும். நினைத்த காரியங்கள் இழுபறியாகி நிறைவு பெறும். பெற்றோருடன் வீண் வாக்குவாதங்கள் வரக்கூடும். பிள்ளைகளின் படிப்பு தொடர்பான அலைச்சல்கள் இன்று மேம்படும். மனதளவில் சிறு சிறு குழப்பங்கள் தோன்றி மறையும். பயனற்ற பேச்சுகளை குறைத்து கொள்ளவும். எதிலும் விவேகத்துடன் செயல்படுவது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை தரும். பொறுமை வேண்டிய நாளாக இந்நாள் இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம்.
உத்ராடம் நட்சத்திரக்காரர்கள் இன்று பொறுமையாக இருக்க வேண்டும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அலைச்சல்கள் உண்டாகும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. அடுத்தது கும்பம் ராசி அன்பர்களுக்கு சிந்தனையின் போக்கில் இன்று உங்களுக்கு மாற்றம் உண்டாகும். ஆபரண சேர்க்கை உண்டாகும். வாகன தொடர்பான முயற்சிகள் இன்று கைகூடும். வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு மேம்படும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் மாற்றம் உண்டாகும். தன வரவில் இருந்து வந்த இழுபறிகள் குறையும். உயர் அதிகாரிகளில் ஆதரவாக இருப்பார்கள். புதிய நபர்களின் அறிமுகம் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். வரவு நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு அமையும். உங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல மாற்றம் உண்டாகும். சதயம் நட்சத்திரக்காரர்கள் இன்று ஒத்துழைப்பு மேம்படும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய அறிமுகங்கள் கிடைக்கும். அடுத்ததாக மீனம் ராசி அன்பர்களுக்கு தந்திரமாக செயல்பட்டு நினைத்ததை இன்று முடிப்பீர்கள். நண்பர்களின் வழியில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். உயர் அதிகாரிகளின் நட்பு இன்று கிடைக்கும். வியாபாரத்தில் சூழ்ச்சிகளை வெற்றி கொள்வீர்கள். உத்தியோக பணிகளில் முக்கியத்துவம் மேம்படும். எதிர்பாராத சில திடீர் யோகங்கள் இன்று உண்டாகும். இன்பம் நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும் நாளாக அமையும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய நட்புகள் கிடைக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக இருக்கும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு முடிவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி சின்னதாக ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.